Agananuru padal. நெய்தல் தலைவனின் பொய்யான புகழ்ச்சி. திணை: நெய்தல். துறை: தோழி தலைமகன் சிறைப்புறமாக தலைமகட்குச் சொல்லுவாளாய்ச் சொல்லியது. பாடியவர்: உலோச்சனார். பாடப்பட்டவர்: தலைமகள். குறியிறை குரம்பைக் கொலை வெம் பரதவர். எரிஉளி பொருத எமுறப் பெரு மீன். புன் உமிழ் குருதி புலவு கடல் மறுப்பட. விசும்பு அணி வில்லின் போகி. பசும் பிசிர் திரை பயில் அழுவம் உழக்கி. உரன் அழிந்து. நிறைதிமில் மருங்கில் படர்தரும் துறைவன். பாநாள் இரவில் நம் பணை தோள் உள்ளி. தான் இவன் வந்த காலை நம் ஊர்க் கானல் அம் பெருந் துறை கவின் பாராட்டி. ஆனாது புகழ்ந்திசினோனே இனி. தன் சாயில் மார்பின் பாயில் மாற்றி. நகைதை ஆம் படு சினை கடுந் தேர் விளங்கச். செலவு அரிது என்ணும்க என்பது. பல கேட்டனமால் தோழி! நாமே. தோழி! கடிய உளியால் வெட்டப்பட்ட பெரிய மீனின் குருதி கடலில் பரவி வானவில் போலத் தோன்றும். அத்தகைய கடலில் மீன் பிடித்து, வலிமை குன்றி கரை திரும்பும் தலைவன், ஒரு நாள் இரவில் என் தோளை நினைத்து வந்தான். நம் ஊரின் கடற்கரை அழகை புகழ்ந்தான். ஆனால், இப்போது அவன் படுக்கையை மாற்றிக் கொண்டு, தாழை மரங்கள் சூழ்ந்த கடற்கரையில் தேர் செல்ல முடியாது என்று கூறுகிறான். இதை நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம். பரதவர் குடிலில் பெரிய மீனை வெட்டி, அதன் குருதி கடலில் கலக்க வானவில் போல் காட்சியளிக்கிறது. அலைகளில் படகு ஓட்டி வரும் தலைவன், நம்மை நினைத்து இரவில் வந்தான். கடற்கரை சோலையின் அழகை புகழ்ந்தான். ஆனால், தோழி, அவன் இப்பொழுது தாழை மரங்கள் நிறைந்த வழியில் வர முடியாது என்று கூறுவதாகக் கேள்விப்பட்டோம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.